வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சீத்தாப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். பழங்களில் வந்து தனிப்பட்ட மணமும் சுவையும் கொண்டது சீத்தாப்பழம். என்னதான் பார்க்கறதுக்கு வெளியே கரடுமுரடாக தெரிஞ்சாலும் சீத்தாப்பழத்துடைய உள்ளே இருக்கக்கூடிய வெள்ளை நிற சதைப்பகுதி மிகவும் இனிப்பானது. எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். சீத்தாப்பழம் குளுக்கோஸ், சுக்ரோஸ் இந்த இரண்டு சத்துக்களையுமே கொண்டிருக்கிறதால சீத்தாப்பழத்தை நம்ம சாப்பிட்டோம்னா உடனடியாக நம்மளுடைய உடலுக்கு வந்து எனர்ஜி, அந்த ஆற்றல் வந்து கிடைக்கும். சீத்தாப்பழத்தில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் முதல்ல என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஊட்டச்சத்துக்கள் தான் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாகவே இருக்கு. சீத்தாப்பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin B complex, vitamin A, நார் சத்து, மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து எல்லாமே இருக்கு. ஸோ நிறைய புளிப்பு சுவை, இனிப்பு சுவை நிறைய வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமாகவே நமக்கு இந்த சீத்தாப்பழத்தில் வந்து கிடைக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் விடுபடுவதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய உணவுகளை சீத்தாப்பழத்தை சேர்த்துக்கலாம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்து இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். ஸோ ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை ஊக்குவிச்சு ரத்த நாளங்களில் ரத்த நர அந்த நரம்புகளில் வந்து இறுக்கம் ஏற்படாமல் பாதுகாக்கும். இதனால் ரத்த அழுத்தம் எல்லாம் நமக்கு சீராயிடும். ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்புறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு பிபி வருவதற்கான அந்த ஆபத்தெல்லாம் குறைவாக இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிபி ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது சரி பண்ணிக்கலாம். ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம், லோ பிபி என்று சொல்லக்கூடிய அந்த குறை ரத்த அழுத்தம், ஸோ எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அனைவருமே நீங்கள் சீத்தாப்பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிபி பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடலாம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும் சீத்தாப்பழம். ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய அந்த சீத்தாப்பழ விழுதுல ஐந்து கிராம் அளவுக்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கு. உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலே நீங்கள் நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறீங்க, நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றீங்க, மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறீங்க, நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கிறீங்கன்றது அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் தாமிர சத்தும் சீராக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது செரிமானத்திற்கு இது உதவிகரமாக இருக்கும். இதனால் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு, அஜீரணம் தொடர்பான பிரச்சனை என எதுவுமே உங்களுக்கு இருக்காது. இந்த பிரச்சனைகள்லாம் தடுக்கப்படும். மீண்டும் உங்களுக்கு வந்து வராமல் தடுக்கப்படுவதோட குணமும் படுத்தப்படும். ஸோ சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்தும். இதனால் நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க. அந்த உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் செரிமானமாகப்படும்.
எளிமையாக செரிமானமாகப்பட்ட அந்த உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். எந்த விதமான பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. வயிற்று வலி போன்ற பிரச்சனையெல்லாம் எதுவும் இருக்காது. சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதால உங்களுக்கு உணவு செரிக்காம போறதால ஏற்படக்கூடிய பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் போன்றவற்றையெல்லாம் குணப்படுத்தும் சீத்தாப்பழம். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கு. அதுக்கு மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், அதாவது நமக்கு அந்த மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய தூக்க ஹார்மோன்கள் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ இது வந்து நமக்கு சுரக்க ஆரம்பிக்கிறதுக்கு விட்டமின் பி சிக்ஸ் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த விட்டமின் பி சிக்ஸ் சீத்தாப்பழத்தில் இருக்குது. ஸோ இந்த விட்டமின் வந்து மனநிலை கோளாறுகளுக்கு உதவக்கூடியது. விட்டமின் பி சிக்ஸ் வந்து மன அழுத்தத்தை குறைக்க செய்யும். ஸோ இது குறித்து இது குறித்து ரிசர்ச் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச் பண்ணும்போது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, விட்டமின் பி சிக்ஸ் யார் ஒருவங்களுக்கு குறைவாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடப்பெல்லாம் இன்னும் டபுள் மடங்காக இன்க்ரீஸ் ஆகிடும் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால் இந்த விட்டமின் பி சிக்ஸ் அதிகரிக்கிறதுக்கு, மனச்சோர்வு அபாயத்தை குறைக்கிறதுக்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரெஸ், டென்ஷன் அதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கம் தளர்த்தப்பட்டு நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும். நீங்கள் எந்த விதமான மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனையும் படபடக்கக்கூடிய தன்மை எதுவும் இல்லாமல் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. உடல் எடை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கப்பட்டு பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவாக அதிகரித்து கொண்டு நலமாக இருக்கிறதுக்கெல்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ உடல் எடை நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னா கலோரிகள் அதிக அளவு இருக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்துக்கணும். ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளையும் எடுத்துக்கணும். ஸோ உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க உடல் எடையை நம்ம எப்படியெல்லாம் குறைக்கிறதுக்கு ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கிறோமோ அது போலவே உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கும் உணவுகள் எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடும்போது அதிகப்படியான கொழுப்புகள் நம்மளுடைய உடலில் சேர்ந்துரும். அப்போ உடல் எடை வந்து தேவையில்லாத அளவுக்கு அபரிமிதமான அளவில் அதிகமாகிடும். ஸோ அப்படி ஆகாமல் ஆரோக்கியமான உடல் எடை அதிகரிக்கணும்னா சீத்தாப்பழம் தான் உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஃபுட் ஃப்ரூட்டாக இருக்கும். சீத்தாப்பழத்தில் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, சரியான அளவில் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது, புரோட்டீன் அந்த புரதம் வந்து நிரம்பி இருக்குது. அதனால் நீங்கள் சீத்தாப்பழத்தோட தேன் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியமான உடல் எடை உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ பக்க விளைவுகளே இல்லாமல் உடல் எடை அதிகரிக்கிறதால நீங்கள் அந்த கட்டுக்கோப்பாக அந்த உடல் எடையை மீண்டும் பராமரித்துக் கொள்ளலாம். உடல் எடை சார்ந்த பிரச்சனை எதுவும் உங்களுக்கு வராது. ஆஸ்துமாவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது அந்த ஆஸ்துமா பிரச்சனையை சரி பண்ணக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் வந்து விட்டமின் பி சிக்ஸ் கொண்டு இருக்கு. இது மூச்சு குழாய் அழற்சி எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நுரையீரல் தொடர்பான சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் வந்து நன்மை தரும். விட்டமின் சி சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால சளி பிடிக்குமோ அப்படின்னு பயப்பட வேணாம். இந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சளி ப்ராப்ளம் உங்களுக்கு சரியாயிடும். சீத்தாப்பழத்தை குளிர் காய்ச்சல் இருக்கிறவங்க, கடுமையான காய்ச்சல் இருக்கிறவங்கலாம் எடுத்துக்கொள்ளும் போது சரி பண்ணிக்கலாம். ஆஸ்துமா, காசநோய் கொண்டு இருக்கிறவங்களாம் தொடர்ந்து சீத்தாப்பழத்தை சாப்பிட்றவங்க நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த தொற்றுகள்லாம் வந்து அகற்றப்படுவதால் நுரையீரல் காற்று பாதைகளில் கிருமிகள் படிவது தடுக்கப்படுவது. நுரையீரலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த எந்த விதமான சுவாசம் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. மூச்சு திணறல், ஆஸ்துமா பிரச்சனை இது எதுவுமே நமக்கு இருக்காது. சுவாசம் சார்ந்த பிரச்சனை வந்து விடுபட்டலாம். எலும்பு பலமாக இருக்கிறதுக்கு குறிப்பாக பெண்களுக்கு ஒரு ஏற்ற பழமாகவும் சீத்தாப்பழம் இருக்குது. சீத்தாப்பழம் வந்து உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது, இதயத்திற்கு பலம் கொடுக்கும். கால்சியம் சீத்தாப்பழத்தில் இருந்திருக்கிறதால எலும்பு, பற்கள், தசைகள் வந்து பலமடையும். தசை பிடிப்பு இருக்கிறவங்களாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தசைகளை வலிமையடை வச்சு அந்த தசை பிடிப்பை நீக்கிக்கலாம். தசைகளின் இயல்பான இல இயல்பான வளர்ச்சி வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ தசைகளில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பெண்களுக்கு ஏற்ற ஒரு கனியாக சீத்தாப்பழம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது பெண்களுக்கு வந்து கருவுறுதலை மேம்படுத்தும். அனைவருக்குமே சீத்தாப்பழம் சோர்வு உணர்வை குறைக்கும், எரிச்சல் தன்மையை குறைக்கும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த எலும்பு மெலிவு நோய், ஆஸ்டியோபோரோசிஸ், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவுமே இருக்காது. எலும்புகள் பன்மடங்கு நமக்கு பலமாக இருக்கும். நம்ம கீழே விழுந்துட்டா கூட நம்ம எலும்பு வந்து முறியாது. அந்த அளவுக்கு நம்ம பேலன்ஸ்லாம் தடுமாறாமல் எலும்புகளை ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்கெல்லாம் சீத்தாப்பழத்தை இப்போ இருந்தே எடுத்துக்கலாம். குழந்தைகளை ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழம் தான் சீத்தாப்பழம். ஸோ நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக நம்ம பலமாக நம்ம வைக்கிறதுக்கு சீத்தாப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். அதாவது நமக்கு இந்த செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் சுரக்கப்படுவதால் மன அழுத்தம் போன்ற பிரச்சனை நமக்கு ஏற்படாது. இதனால நரம்புகள் இறுக்கமாக தடு தளர்த்தப்பட்டு நரம்புகள் ரத்த ஓட்டம் பாயும். ஸோ மூளை நரம்புகளையும் ரத்த ஓட்டம் இதன் மூலமாக சீரான அளவில் பாயும் போது நமக்கு எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்படுவதற்கு, எப்போதுமே ஆற்றலாகவே எனர்ஜியாகவே இருக்கிறதுக்கு சீத்தாப்பழம் ஹெல்ப் பண்ணும். இதனால் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது, நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவதெல்லாம் தடுக்கப்படுவோம், தடு தடுத்துக்கலாம். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் நமக்கு வந்து இருக்காது. ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக செயல்படுவோம். கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். அதாவது விட்டமின் சத்துக்கள் குறைபாடால் கண் பார்வை வந்து நமக்கு பலவீனமாக இருக்கு அப்படின்னா அதை தீர்க்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியது சீத்தாப்பழம். ஏன்னா சீத்தாப்பழத்தில் வந்து விட்டமின் ஏ சத்து இருக்கு. இது வந்து கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்றதால உங்களுக்கு பார்வை மங்கி இருக்கிறது, மாலை கண் நோய் இருக்கிறது, அப்புறம் கண் கருவிழியில் வந்து சிதைவு ஏற்பட்டு கண் பார்வை வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது, கண் பா புரை பிரச்சனை ஏற்பட்டு உங்களுக்கு கண் பார்வை தெரியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கக்கூடியது இந்த சீத்தாப்பழம் தான். அதனால் ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண் பார்வை பிரச்சனையை சரி பண்ணி கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இதில் இருக்கக்கூடிய நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.